வணக்கம். இயேசுவின் உபதேசங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டாலோ அல்லது வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் hmm eight seven zero seven two seven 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 eight three இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். வணக்கம். இயேசுவின் உபதேசங்களை நாம இன்னும் ஆழமா பார்க்க போற இந்த உரையாடலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம எதை பத்தி ஆழமா அலச போறோம்னா, ம் இயேசு எப்படி ஊழியம் செஞ்சாரு, அவர் எப்படி தன் சீஷர்களை தேர்ந்தெடுத்தாரு, அவங்கள எப்படி தயார்படுத்தினாரு, அப்புறம் அவங்களுக்கு அவர் கொடுத்த முக்கியமான கட்டளைகள் என்னென்ன, இதுல ரொம்ப முக்கியமா ஊழியம் செய்யறவங்க பணம் வாங்குறது பத்தி இயேசு என்ன சொன்னாருங்கிறத ஆணித்தரமா பார்க்க போறோம்.
ஆமா. சரி. ஆமா, இது ரொம்ப முக்கியமான பகுதி. அதாவது ஊழியத்துக்கு பணம் வாங்கலாமா கூடாதா, அவர் சொன்ன கட்டளை என்ன?
கரெக்ட். ஜனங்க கிட்ட பணம் வாங்கக்கூடாது, அவங்க தேவைகளுக்காக விசுவாசிகள் கிட்டயும் கேட்க கூடாது. ஆனா சாப்பாட்டை ஏத்துக்கலாம், தன் கையாலே வேலை செஞ்சுதான் சாப்பிடணும்னு சொன்னதையெல்லாம் விரிவா பார்க்கலாம்.
ம் சரி.
இதுக்காக நாம மத்தியோ, மார்க்கோ, லூக்கா, யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகங்கள், அப்புறம் அப்போஸ்தலர் நடபடிகள் புத்தகம், இதுல இருந்து சில முக்கிய பகுதிகளை ஆதாரமா எடுத்திருக்கோம்.
நல்ல ஆதாரங்கள்.
நம்ம நோக்கம் என்னன்னா, இயேசுவோட உண்மையான போதனைகளை, குறிப்பா இந்த ஊழியம், பணம் சம்பந்தமான விஷயத்துல அவர் என்ன சொன்னாருங்கிறத ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல்ல இயேசுவோட ஊழியம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்க்கலாம். யோவான் ஸ்நானகன் அவரை பத்தி சாட்சி சொன்னதுக்கு அப்புறம் இயேசு ஞான ஸ்நானம் எடுத்துக்கிட்டார்.
ஆமா, யோர்தான் நதியில.
அப்புறம் நேரா கலிலேயாவுக்கு வந்து பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சாரு. மார்க்கு சொல்ற மாதிரி காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் பக்கத்துல வந்துருச்சு, மனம் திரும்பி இந்த நற்செய்திய விசுவாசிங்கன்னு ரொம்ப ஒரு அதிகாரத்தோட அறிவிச்சாரு.
ஆமா, அது வெறும் அறிவிப்பு இல்ல, ஒரு கட்டளை மாதிரி.
உண்மைதான். அவரோட பேச்சு வெறும் வார்த்தையா இல்ல. மார்க்கு சொல்ற மாதிரி அது ஒரு புதுவிதமான உபதேசம், ரொம்ப அதிகாரத்தோட இருந்துச்சு. மக்கள் அப்படி ஆச்சரியப்பட்டாங்க.
ஆமா, அது மட்டும் இல்ல, யோவான் சொல்றாரு, கலிலேயாவுல கானா ஊர்ல தண்ணிய திராட்சை ரசமா மாத்துனாரு.
ஆமா, அது அவரோட முதல் அற்புதம் இல்லையா?
ஆமாம், அந்த அற்புதம் மூலமா தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்தினாரு. அதை பார்த்த சீஷர்கள் அவர் மேல இன்னும் அதிகமா நம்பிக்கை வச்சாங்க.
சரி.
இங்க நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. இயேசுவோட ஊழியம்ங்கிறது வெறும் நல்ல கருத்துக்களை சொல்றதோ இல்ல தத்துவங்களை பேசுறதோ இல்ல.
ம்
அது வந்து தேவனுடைய ராஜ்யம், அதாவது கடவுளோட ஆட்சி இங்க பூமிக்கு வரப்போகுதுங்கிற ஒரு நிஜத்தை, ஒரு உண்மையை அறிவிக்கிறதா இருந்துச்சு.
சரி.
அவர் செஞ்ச அற்புதங்கள் மூலமா அந்த ராஜ்யத்தோட வல்லமையையும் அதிகாரத்தையும் நேரடியா செஞ்சு காட்டினாரு. பேச்சும் செயலும் ஒன்னா இருந்துச்சு. இதுதான் முக்கியம்.
ஆமா, பேச்சும் செயலும் ஒன்னா இருந்ததுனால தான் அது அவ்வளோ தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
கரெக்ட். மக்களை ஈர்த்துச்சு, அவங்க மனசுல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர ஆரம்பிச்சது.
சரி, அந்த ராஜ்யத்தின் செய்திய சொல்றதுக்கும் அந்த வல்லமைய வெளிப்படுத்துறதுக்கும் அவர் தனியா போகல.
தனக்குன்னு சிலரை கூப்பிட்டாரு.
ஆமா, சீஷர்கள்.
அவங்கள எப்படி கூப்பிட்டாரு? ரொம்ப சாதாரணமா அவங்க டெய்லி வேலைய செஞ்சுட்டு இருக்கும்போதுதான் கூப்பிட்டாரு இல்லையா?
ஆமா, மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தவங்கள பார்த்து மத்தேயு சொல்றாரு, என் பின்னாடி வாங்க, உங்களை மனுஷங்களை பிடிக்கிறவங்களா மாத்துறான்னு சொன்னாரு.
அந்த வார்த்தையை கேட்டதும் அவங்க என்ன செஞ்சாங்க? யோசிச்சு பாருங்க. உடனே மத்தேயு சொல்றாரு, உடனே அவங்க வலைகளையும் படகையும் விட்டுட்டு அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
கொஞ்சம் கூட யோசிக்கல.
இதுதான் இதுதான் சீஷத்துவத்தோட அந்த அந்த ஆழம் நினைக்கிறேன்.
இது சாதாரண விஷயம் இல்ல. ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு செஞ்சதில்ல. இயேசுவோட அந்த அதிகாரமான அழைப்புக்கு அவங்க கீழ்ப்படிஞ்சாங்க. முழுசா அவர் மேல நம்பிக்கை வச்சு போனாங்க.
ஓகே, அப்படி அவர் பின்னாடி போனவங்கள அவர் சும்மா வச்சிருக்கல. அவங்களுக்கு பயிற்சி கொடுத்தாரு, ஊழியத்துக்கு தயார்படுத்தினாரு.
ஆமா,
இதுதான் நாம இன்னைக்கு ரொம்ப முக்கியமா பார்க்க போற பகுதி. அவர் முதல்ல பன்னெண்டு பேரையும் அப்புறம் எழுபது பேரையும் ஊழியத்துக்கு அனுப்புனாரு.
ரெண்டு குழுக்களை அனுப்புனாரு.
அவங்களுக்கு மத்தேயு சொல்ற மாதிரி அசுத்த ஆவிகளை துரத்துறதுக்கும் எல்லா விதமான வியாதிகளையும் நோய்களையும் குணமாக்குறதுக்கும் நேரடியா அதிகாரத்தையே கொடுத்தாரு.
ஆமா, வல்லமையை கொடுத்தாரு.
ஆனா அந்த அதிகாரத்தை கொடுத்து அனுப்பும்போது சில ரொம்ப முக்கியமான, ரொம்ப தெளிவான, கண்டிப்பான கட்டளைகளையும் கொடுத்தாரு.
அதுதான் முக்கியம். என்ன கட்டளைகள்?
குறிப்பா அவங்க பயணத்துக்கு எதெல்லாம் எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொன்னதுதான் நாம கவனிக்க வேண்டிய விஷயம். லூக்கா ரொம்ப தெள்ள தெளிவா சொல்றாரு, பணப்பையையும் வேற ஜோடி செருப்பையும் கூட எடுத்துட்டு போகாதீங்கன்னு.
பணப்பைய வேண்டான்னு சொல்லிட்டாரா?
ஆமா, யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்கு. ஆனா அவர் அப்போவே பணப்பைய வேண்டான்னு சொல்லிட்டாரு.
ஆமா, இது ரொம்ப அடிப்படையான ஆழமான கட்டளை. அப்போ அவங்க தேவைகளை எப்படி சந்திக்கிறது? சாப்பாடு, தங்குற இடம், இதெல்லாம்.
அதுக்கும் இயேசு வழி சொல்றாரு. அதே லூக்கா பகுதியில, நீங்க போற ஊர்ல ஒரு வீட்ல தங்கினா அங்கேயே தங்கிருங்க, வீடு வீடா மாறாதீங்க.
சரி.
அவங்க உங்களுக்கு என்ன சாப்பாடு தராங்களோ அதை சாப்பிட்டு குடிங்க, ஏன்னா வேலையாள் தன் கூலிக்கு பாத்திரமா இருக்கான்னு சொல்றாரு.
ம் இந்த கூலிங்கிற வார்த்தை இதுதான் நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க.
ஆமா, அதுக்கு என்ன அர்த்தம்? பணம்னு அர்த்தமா?
இல்லவே இல்ல, கண்டிப்பா பணம் கிடையாது. அங்கதான் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இயேசு பயன்படுத்தின அந்த மிஸ்தோஸ் அப்படிங்கிற கிரீக்க வார்த்தை இன்னைக்கு நாம சம்பளம்னு சொல்ற மாதிரி நேரடி பணத்தை குறிக்கல.
ஓ, அப்போ?
அந்த காலத்து யூத கலாச்சாரத்துல பயணம் செய்யற போதகர்களுக்கும் கடவுளோட ஊழியர்களுக்கும் தங்குறதுக்கு இடமும் சாப்பாடும் கொடுக்கறது ஒரு பொதுவான வழக்கம், ஒரு கடமை மாதிரி கூட.
சரி சரி.
இயேசுவின் சீஷர்கள் தேவனுடைய ராஜ்யத்தோட செய்தியை சொல்றாங்க. அந்த வேலைக்காக மக்கள் அன்போடு கொடுக்கிற அந்த உபசரிப்பை, அதாவது சாப்பாட்டை ஏத்துக்கலாம். இதுதான் வேலையாள் தன் கூலிக்கு பாத்திரன் அப்படிங்கறதோட உண்மையான அர்த்தம்.
ஆஹா, கூலினா அந்த உணவு உபசரிப்பு மட்டும்தான், பணம் இல்ல.
நிச்சயமா. ரொம்ப முக்கியமா அவங்க செய்யற அந்த ஊழியத்துக்காக, அவங்க மூலமா நடக்கிற அற்புதங்களுக்காக மக்கள் கிட்ட நேரடியா பணம் கேட்கவோ ஏதாவது கட்டணம் வசூலிக்கவோ கூடாதுங்கிறத இது ரொம்ப அழுத்தமா ஆணித்தரமா சொல்லுது.
இது நிஜமாவே சிந்திக்க வேண்டிய விஷயம். அப்ப பணப்பை வேண்டாம், சாப்பாட்டை ஏத்துக்கலாம். இதோட நிறுத்தாம மத்தேயு பத்தாம் அதிகாரத்துல இன்னும் ஒரு படி மேல போய் ரொம்ப அழுத்தமான ஒரு கட்டளைய சொல்றாரு. இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள்.
ஆமா, இதுதான் இதுதான் அஸ்திவாரம்.
இதுக்கு என்ன அர்த்தம்? இத கொஞ்சம் விலாவாரியா சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. இதுதான் இயேசுவோட ஊழிய பார்வையோட மையம்னே சொல்லலாம். யோசிச்சு பாருங்க, இயேசு சீஷர்களுக்கு கொடுத்த வல்லமைகள், நோய்களை குணமாக்குறது, பிசாசுகளை துரத்துறது, ஏன் செத்துப்போனவங்கள உயிரோட எழுப்புறது கூட, இதெல்லாம் அவங்க சொந்த திறமையா? இல்லையே.
இல்ல, அவங்க படிச்ச படிப்பும் இல்ல.
தகுதியால கிடைச்சதும் இல்ல. அது முழுக்க முழுக்க தேவனிடமிருந்து இலவசமா கிடைச்ச ஒரு கிருபை, ஒரு கிஃப்ட் மாதிரி.
சரி.
அவங்க எந்த விலையும் கொடுக்காம அதை பெத்துக்கிட்டாங்க. அதனால அந்த இலவசமா கிடைச்ச ஆவிக்குரிய வல்லமையையும் அதன் மூலமா செய்யற ஊழியத்தையும் பயன்படுத்தி மக்கள்கிட்ட எந்த விதமான பிரதிபலனையும், அது பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், வேற எதுவா வேணாலும் இருக்கலாம், கேட்கவே கூடாதுங்கிறது தான் இயேசுவோட மிக தெளிவான மறுக்க முடியாத கட்டளை.
நேரடி கட்டளை.
ஆமா, நேரடி கட்டளை. எப்படி நீங்க ஃப்ரீயா கடவுள்கிட்ட இருந்து இந்த வரங்களை வாங்குனீங்களோ அதே மாதிரி மத்தவங்களுக்கு ஃப்ரீயா கொடுங்க. இதுல எந்த விதமான குழப்பத்துக்கும் இடமில்ல. ரொம்ப தெளிவு.
அப்போ ஒரு கேள்வி வருது. ஊழியம் செய்யறவங்க அவங்களோட மற்ற தேவைகளை, அன்றாட செலவுகளை, குடும்பம் இருந்தா அவங்கள எப்படி கவனிக்கிறது? பயணத்தின் போது சாப்பாடு கிடைக்கும் சரி, ஆனா மத்தபடி?
இது ஒரு முக்கியமான நியாயமான கேள்விதான். இதுக்கு வந்து அப்போஸ்தலனாகிய பவுலோட வாழ்க்கை ஒரு மிகச்சிறந்த நடைமுறை உதாரணமா இருக்கு.
ஆமா, பவுல்.
பவுல் இயேசுவோட இந்த கட்டளையை ரொம்ப சரியா புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்து காட்டினாரு. அவர் ஊழியம் செஞ்ச சபைகள்ல இருந்த விசுவாசிகளை சார்ந்து வாழாம தம் ஊழிய பயணங்கள்ல கூட கூடாரம் செய்யற தொழில் செஞ்சு தன் சொந்த கையால கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாரு.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல இது வருது இல்லையா?
ஆமா, அப்போஸ்தலர் இருபதாவது அதிகாரத்துல அவரே எபேசு சபை மூப்பர்கள் கிட்ட சொல்றாரு, இந்த என் கைகள்னாலேயே எனக்கும் என்னோட இருந்தவங்களுக்கும் தேவையானதை நான் சம்பாதிச்சுக்கிட்டேன்னு. பாருங்க, தனக்கு மட்டும் இல்ல, தன்னோட இருந்த மற்ற ஊழியர்களுக்கும் சேர்த்து அவர் உழைச்சிருக்கிறாரு.
ஓ, இது முக்கியம்.
அதோட வாங்குறதை விட கொடுக்கறதான் பாக்கியம்னு இயேசு சொன்ன வார்த்தைகளை ஞாபகப்படுத்தி அதன்படி வாழ்ந்தாரு. ஒன்னு கொரிந்தியர்ல என்ன சொல்றாரு? சுவிசேஷத்தை இலவசமா பிரசங்கம் பண்றதுதான் தனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம், அதுக்காக எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்க மாட்டேன்னு உறுதியா சொல்றாரு.
ஆஹா, இந்த லாவ பாக்குறது என்னன்னா, இயேசுவோட போதனையும் அத பவுல் மாதிரி அப்போஸ்தலர்கள் பின்பற்றின விதமும் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கு.
ஆமா.
ஊழியம் செய்யறதுக்காக கடவுள் கொடுத்த வரங்களை பயன்படுத்துறதுக்காக நேரடியா மக்கள் கிட்ட பணம் வாங்கவோ கட்டணம் கேட்கவோ கூடாது. ஊழியம் செய்ய போற இடத்துல அன்போட கொடுக்கற சாப்பாட்டை ஏத்துக்கலாம்.
சரி.
ஆனா அவங்களோட மத்த தேவைகளுக்கு, வாழ்வாதாரத்துக்கு பவுல போல தன் சொந்த கையால வேலை செஞ்சு சம்பாரிச்சுதான் தேவைகளை சந்திக்கணும்.
மத்தவங்க கிட்ட வேலை செய்யாம ஊழியத்தை மட்டுமே ஒரு காரணமா காட்டி பண உதவியோ பொருள் உதவியோ கேக்குறது
அது இயேசுவோட நேரடி போதனைக்கும் அப்போஸ்தலர்கள் வாழ்ந்து காட்டின மாதிரிக்கும் முற்றிலும் எதிரானது.
ஆமா, இது ரொம்ப ஆணித்தரமா நம்ம மனசுல பதியணும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல.
கரெக்ட்.
இயேசு பரலோகத்துக்கு போனதுக்கு அப்புறம் அப்போஸ்தலர்கள் இந்த கட்டளைகளை, குறிப்பா இந்த இலவசமா கொடுங்கங்கிற கட்டளைய எப்படி ஃபாலோ பண்ணாங்கன்னு அப்போஸ்தலர் நடபடிகள் புத்தகம் இன்னும் தெளிவா காட்டுது.
ஆமா, அது ஒரு செயல்முறை விளக்கம் மாதிரி.
அவங்க எருசலேம்ல காத்திருந்தப்போ இயேசு வாக்கு பண்ணுன மாதிரி பரிசுத்த ஆவியின் வல்லமைய பெருசா பெற்றாங்க.
பெந்தெகோஸ்தே நாள்ல.
அப்போ ஒரு சம்பவம் நடக்குது. பேதுருவும் யோவானும் எருசலேம் தேவாலய வாசல்ல பிச்சை கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு பிறவி முடவனை பாக்குறாங்க.
ஆமா, அந்த அழகான வாசல் கிட்ட.
அந்த முடவன் அவனுகிட்ட பணம் எதிர்பார்த்தான். ஆனா பேதுரு என்ன சொன்னாரு?
அது ரொம்ப பிரபலம். ஆமா, அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரம். வெள்ளியும் பொன்னும் என்கிட்ட இல்ல.
ஆனா எங்கிட்ட இருக்கிறத உனக்கு தர்றேன், நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நீ எழுந்து நடன்னு சொன்னாரு.
பா, இது ஒரு பக்கா உதாரணம். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள்ங்கிற இயேசுவோட கட்டளையோட நேரடி செயல்பாடு இது.
ஆமா,
பேதுருகிட்ட உலக பிரகாரமா பணமா தங்கம் எதுவும் இல்ல. ஆனா அவர்கிட்ட என்ன இருந்துச்சு? இயேசுவோட நாமத்தோட வல்லமை.
அதை அவர் இலவசமா பெற்றாரு.
ஆமா, இலவசமா பெற்றாரு. அத அந்த முடவனுக்கு எப்படி கொடுத்தாரு? இலவசமா கொடுத்தாரு. அந்த அற்புதத்தை செய்யறதுக்கு அவர் எந்த பணமும் கேட்கல, எந்த பொருளையும் எதிர்பார்க்கல. இதுதான் இதுதான் உண்மையான ஊழியத்தோட மாதிரி.
அப்போஸ்தலர் பவுலும் நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி தன் ஊழிய பாதம் முழுக்க இதே கொள்கையை ரொம்ப உறுதியா கடைபிடிச்சாரு.
ஆமா.
அவர் எபேசு சபை மூப்பர்கள் கிட்ட கடைசியா பேசும்போது சொன்னதை மறுபடியும் ஞாபகப்படுத்தலாமா? அப்போஸ்தலர் இருபது முப்பத்தஞ்சு.
சொல்லுங்க.
இப்படி பிரயாசப்பட்டு, அதாவது தன் கையாலேயே வேலை செஞ்சு பலவீனமானவங்களுக்கு உதவி செய்யவும், வாங்குறதை விட கொடுக்கறது தான் பாக்கியம்னு கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைச்சு பார்க்கவும் வேணும்னு எல்லா விடத்திலையும் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டியிருக்கேன்னு சொன்னாரு.
பாத்தீங்களா, அவர் வெறும் சொல்லல, செஞ்சு காட்டியிருக்காரு. பவுலோட வாழ்க்கை முழுசும் இதையே நம்ம பார்க்கறோம்.
ஆமா,
அவர் வெறும் கூடார தொழில் செஞ்சு தன் தேவைகளை மட்டும் பார்த்துக்கல, தன்னோட இருந்த மத்த ஊழியர்களோட தேவைகளையும் சந்திச்சாரு. ஊழியத்தோட பேரை சொல்லி மக்கள்கிட்ட பணம் கேட்டு அவங்களுக்கு பாரமா இருக்கக்கூடாது, சுவிசேஷத்தை இலவசமா அறிவிக்கணுங்கிறதுல அவர் அவ்வளோ உறுதியா இருந்தாரு.
இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் ரொம்ப தெளிவு.
ஆமா, ஊழியம் செய்யறவங்க மத்தவங்கள சார்ந்து வாழாம முடிஞ்ச வரைக்கும் சுயசார்போட உழைச்சி வாழணுங்கிறது தான் இயேசுவோட போதனையோட உட்கருத்து.
சரி, இப்போ கடைசியா இயேசு உயிரோட எழுந்த பின்னாடி தன் சீஷர்களுக்கு கொடுத்த அந்த மகா கட்டளைய பார்க்கலாம்.
The great commission.
ஆமா, இது ஊழியத்தோட நோக்கத்தையும் அதோட பரந்த எல்லையையும் நமக்கு காட்டுது. மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரத்துல இயேசு சொல்றாரு, அதனால நீங்க புறப்பட்டு போய் எல்லா தேச மக்களையும் சீஷராக்குங்க.
பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினால அவங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்க.
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட எல்லாவற்றையும் அவங்க கைக்கொள்ளும்படி அவங்களுக்கு உபதேசம் பண்ணுங்க.
இதுதான் சீஷத்துவ பயிற்சியோட உச்சக்கட்ட இலக்குன்னு சொல்லலாம். இயேசு அவங்களோட இருந்த மூன்றரை வருஷம் அவங்களுக்கு கொடுத்த பயிற்சி, கட்டளைகள் எல்லாமே இந்த உலகளாவிய பெரிய வேலைக்கு அவங்கள தயார்படுத்துறதுக்கு தான்.
ஆமா.
அவங்க உலகத்தில் இருக்கிற எல்லா இன மக்கள்கிட்டையும் போய் இயேசுவை பத்தின நற்செய்தியை சொல்லணும். அவங்கள வெறும் பேர் கிறிஸ்தவங்களா இல்லாம இயேசுவை போல வாழ்ற சீஷர்களா மாத்தணும்.
சீஷராக்கணும்.
ஆமா, சீஷராக்கி அவங்களுக்கு பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேர்ல ஞானஸ்நானம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம இயேசு என்னெல்லாம் கத்துக் கொடுத்தாரோ அந்த எல்லா கட்டளைகளையும் அவங்க வாழ்க்கையில கடைபிடிக்கிற மாதிரி போதிக்கணும். இதுதான் அந்த மகா கட்டளையோட முழு அர்த்தம்.
அதோட அந்த கட்டளையோட கடைசியில ஒரு அற்புதமான வாக்குறுதியும் கொடுக்கறாரு இல்லையா?
ஆமா, ரொம்ப முக்கியமான வாக்குறுதி.
இத பாருங்க, உலகத்தோட கடைசி வரைக்கும் எல்லா நாட்களிலும் நான் உங்களோட கூடவே இருப்பேன்.
இது எவ்வளவு பெரிய தைரியம், எவ்வளவு பெரிய வேலையை செய்ய போறோமேன்னு அவங்க பயப்பட வேண்டாம். இயேசுவே அவங்களோட கூட இருந்து நடத்துவாருங்கிற ஒரு பெரிய உறுதி.
நிச்சயமா.
இந்த பெரிய வேலைக்கு அடிப்படை தகுதி என்ன தெரியுமா? அவங்க இயேசுவுக்கு சாட்சிகளா இருக்கிறது தான்.
சாட்சிகளா இருக்கிறது.
ஆமா, இயேசு பரலோகத்துக்கு போறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட சொன்ன மாதிரி அப்போஸ்தலர் ஒன்னு புள்ளி எட்டுல பரிசுத்த ஆவி உங்க மேல வரும்போது நீங்க பலம் அடைஞ்சி எருசலேம்லயும் யூதேயா முழுசும் சமாரியாவிலையும் பூமியோட கடைசி எல்லை வரைக்கும் எனக்கு சாட்சிகளா இருப்பீங்கன்னு சொன்னாரு.
சாட்சிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்?
சாட்சினா அவங்க இயேசுவோட வாழ்க்கை, அவர் செஞ்ச அற்புதங்கள், அவரோட போதனைகள், குறிப்பா அவரோட மரணம், ரொம்ப முக்கியமா அவர் மரணத்தை ஜெயிச்சு உயிரோட எழுந்தது, இது எல்லாத்தையும் நேரடியா பார்த்தவங்க, அனுபவிச்சவங்க.
எவிடன்சஸ்.
ஆமா, கண்ணால கண்ட சாட்சிகள். அந்த உண்மைய, அந்த அனுபவத்தை உலகத்துக்கு அதிகாரத்தோட அறிவிக்கணும். இது ஏதோ படிச்சத சொல்றது இல்ல, அவங்க கண்ணால கண்ட அனுபவிச்ச சத்தியத்தை தைரியமா சொல்றது.
சரி, ஆக இந்த ஆழமான அலசல்ல நாம என்னெல்லாம் பார்த்தோம்னு ஒரு சின்ன சுருக்கம் பார்க்கலாம்.
ம்
இயேசுவோட ஊழியம் எப்படி அதிகாரத்தோடும் அற்புதங்களோடும் ஆரம்பிச்சது. அவர் எப்படி சாதாரண மனுஷங்களை கூப்பிட்டு அவங்கள தன்னோட சீஷர்களாக்கி பயிற்சி கொடுத்து உலகத்துக்கே போய் ஊழியம் செய்ய தயார்படுத்தினாரு.
ஆமா
அவங்களுக்கு உலகளாவிய மகா கட்டளைய கொடுத்தாரு. எல்லாவற்றையும் விட முக்கியமா நாம திரும்ப திரும்ப வலியுறுத்தின மாதிரி ஊழியம் செய்யும்போது பணம் வாங்குறது சம்பந்தமா அவரோட மிக தெளிவான ஆணித்தரமான போதனைகள் என்னென்னங்கிறத ஆதாரங்களோட பார்த்தோம்.
ஆமா, நம்ம முக்கியமா மனசுல வச்சுக்க வேண்டியது அந்த நேரடி கட்டளை, இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள்.
கரெக்ட்.
ஊழியம் செய்ய போற இடத்துல அன்போட கொடுக்கிற சாப்பாட்டை ஏத்துக்கலாம், அது சரி. ஆனா ஊழியத்துக்காகவோ ஜெபம் பண்றதுக்காகவோ அற்புதம் செய்யறதுக்காகவோ மக்கள்கிட்ட பணம் கேட்கறது, கட்டணம் வசூலிக்கிறது கூடாது.
அதுக்கு பதிலா
அதுக்கு பதிலா அப்போஸ்தலர் பவுல போல தங்களோட சொந்த கைகளால உழைச்சு தங்களோட தேவைகளை சந்திச்சுக்கிட்டு சுவிசேஷத்தை இலவசமா அறிவிக்கிறது தான் இயேசுவோட அடிச்சோட்ல நடந்த அப்போஸ்தலர்கள் நமக்கு காட்டின உண்மையான மாதிரி.
இத நாம வேதாகம ஆதாரங்களோட பார்த்தோம்.
அப்போ இந்த மாதிரி, அதாவது பணத்தை எதிர்பார்க்காம கடவுள் கொடுத்த வரங்களை இலவசமா பகிர்ந்து அதே சமயம் சுயசார்போட உழைச்சு வாழ முறை, இது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில ஊழியத்தை பத்தின உங்களோட தனிப்பட்ட பார்வையை இது எப்படி மாட்டுது? இது நிச்சயமா நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.
ஆமா. கடைசியா ஒரு சிந்தனைக்குரிய விடயம், இயேசுவும் அப்போஸ்தலர்களும் இவ்வளவு தெளிவா பின்பற்றின இந்த சுயசார்பு முறை, ஊழியத்துக்கு பணம் வாங்காம இருக்கிறது, ஆவிக்குரிய வரங்களை இலவசமா கொடுக்கறது, இந்த மாதிரிய மனசுல வச்சுக்கிட்டு இன்னைக்கு நாம பார்க்குற நவீன கிறிஸ்தவ ஊழிய நடைமுறைகள், சில சமயம் பெரிய அளவுல நிதி திரட்டுறது, ஊழியத்தை ஒரு முழு நேர தொழிலா மட்டும் பார்க்கறது, சில ஊழியங்களுக்கு கட்டணம் நிர்ணயிக்கிறது, இதெல்லாம் அந்த ஆரம்பகால அஸ்திபாரத்தோட எந்த விதத்துல ஒத்து போகுது?
ஹம். இல்ல எங்கெல்லாம் முற்றிலும் விலகி போயிருக்கு?
ஆமா, எங்கெல்லாம் விலகி போயிருக்குன்னு நீங்க எப்படி நினைக்கிறீங்க? இது நீங்க தனிப்பட்ட முறையில வேதாகமத்தோட வெளிச்சத்துல தொடர்ந்து ஆராய வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.
நிச்சயமா. இந்த உரையாடல்ல இவ்வளவு நேரம் எங்களோட இணைஞ்சு கேட்ட உங்களுக்கும் இயேசுவின் போதனைகளை இப்படி ஆழமா தெரிஞ்சுக்க நீங்க காட்டின ஆர்வத்துக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றி.
நன்றி.